அனைவருக்கும் வணக்கம். இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் துலாம் ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் குறிப்பிட்ட சில விஷயங்களை செய்வதால் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதை முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக துலாம் ராசியில் சித்திரை மூன்று நான்கு பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரேகஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன், கலஸ்திரஸ்தானத்தில் சூரியன், அஷ்டமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாறுகிறார். அது மட்டும் இல்லாமல் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழிற்ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அனைவரையும் சரிசமமாக மதித்து நடத்தும் துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி நிலவும். குடும்பத்தாருடன் சந்தோஷமான பொழுதை கழிப்பீங்க. குடும்பத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடியதாக இருக்கு. தாயின் உடல்நிலை சீர்படும். உற்றார் உறவினர்கள் குறிப்பாக மாமன் வகையில் இருந்து வந்த கசப்புகள் நீங்கி நல்ல ஒரு உறவு உண்டாகலாம். சற்று கூடுதல் வசதியான வீடுகளுக்கு மாறக்கூடியதாக இருக்கு. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகலாம். தெளிந்த அறிவால் சமுதாயத்தில் உயர்ந்த இடத்துல நீங்கள் வைத்து புகழ்படுவீங்க. மேலும் சமுதாயத்தில் நல்ல ஒரு வழிகாட்டியாக நீங்கள் இருப்பீங்க. சிலருக்கு வெளியூர் வெளிநாடுகள் செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். பொருளாதாரம் படிப்படியாக உயரும். இதனால் பழைய கடன்கள் அடைக்க தொடங்குவீங்க. அனாவசியமான செலவு உங்களுக்கு குறைந்து அவைகள் சுப செலவுகளாக முடியும். ஆன்மீகத்தில் பற்றுள்ளவர்கள் பெரியவர்களை சிந்தித்து ஆசைகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. தியானம், யோகா போன்றவற்றில் பற்று ஏற்பட்டு அதில் சாதனைகளை நீங்கள் செய்வீங்க. உங்களுடைய மனோபலம் சற்று குறையக்கூடியதாக இருக்குது. அனாவசிய விஷயங்களில் மனதை குழப்பிக்கொள்வீங்க. சிறிய அளவில் பொருளிழப்பு ஏற்படும். சிலருக்கு விஷ சந்துகளால் ஏற்படக்கூடிய உபாதைகளால் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். கவனமாக இருக்க வேணும். உங்களின் நுண்ணறிவு வெளிப்படும். பேச்சு திறமைக்கு மதிப்பு ஏற்படலாம். புதிய யுக்திகள் பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் உண்டு. சிலருக்கு கீழ் வேலை செய்பவர்களை அரவணைத்து செல்ல வேணும். உங்களுடைய செயல்களை பொறுமையுடன் செயலாற்றி வெற்றியுடன் நீங்கள் முடிப்பீங்க. ஷேர் மார்க்கெட் போன்ற துறையில் பெரிய ஒரு லாபத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது என்றாலுமே மிகையாகாது. உத்தியோகர்கள் பயணங்களால் பணவரவை காண்பாங்க. பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண முடியாவிட்டாலும் தற்காலிக ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு.
அலுவலகங்களில் வேலைப்பளு சற்று கூடுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு நடந்து கொள்வாங்க. கொடுத்த பொறுப்புகளை நீங்கள் தட்டி கழிக்காமல் பொறுப்புடன் நிதானத்துடன் செய்து முடிப்பீங்க. வியாபாரிகள் எதையுமே ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செய்ய வேண்டும். காரியங்கள் அனைத்திலுமே உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொள்ள வேண்டும். கூட்டாளிகளுடன் கலந்தோசித்த பிறகு முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டும். பண விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. அரசியல்வாதிகள் உங்களுடைய செயல்களை திட்டமிட்டு செயல்படுத்துங்க. மக்களின் பிரச்சனைகளை கவனம் செலுத்துவீங்க. சம்பந்தமில்லாத விஷயங்களை உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டாம். கலைத்துறையில் உங்களுக்கு புகழ் கூடும். எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து உதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பெரிய முன்னேற்றத்திற்கு உங்களுடைய வழிகளை நீங்கள் தேடித்தரக்கூடியதாகவும் புதிய வாய்ப்புகள் புகழுடன் உங்களுடைய வருமானத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. ரசிகர்களால் எதிர்பார்த்த அளவுக்கு நன்மைகள் இருக்காது. பெண்மணிகள் மன நிம்மதி காண்பாங்க. தெய்வ வழிபாட்டிலும் தர்ம காரியங்களிலும் ஈடுபடுவீங்க. புதிய சொத்து வாங்க ஆரம்ப கட்ட வேலைகளை நீங்கள் துவங்குவீங்க. குடும்பத்தாருடன் சந்தோஷமான ஒரு பொழுதை நீங்கள் கழிப்பீங்க. கணவருடன் ஒற்றுமை காண்பதுடன் குடும்ப பொறுப்புகளை சிறப்பாக நீங்கள் நிறைவேற்றக்கூடியதாக இருக்குது. மாணவ மணிகளுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. கூடுதல் மதிப்பெண்கள் பெறுவாங்க. மனதிற்கு பிடித்த விளையாட்டுகளிலும் கேளிக்கைகளிலும் நீங்கள் ஈடுபடுவீங்க. பெற்றோர்களுக்கு ஆசிரியர்களுக்கும் உள்ள கோரிக்கைகள் நிறைவேற்றக்கூடியதாகவும் மேலும் நண்பர்களுடன் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். புதிய நண்பர்களுடன் ஓரளவுக்கு மேல் நட்பு வைத்து கொள்ள வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக துலாம் ராசியில் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சீரான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த பலன்கள் வந்து தீரும். வழக்கு விவகாரங்கள் மேலும் தள்ளி போகும் காலம் என்பதால் எல்லாமே நல்லதே உங்களுக்கு நடக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீண் கலகமும் அலைச்சலும் இருக்கும். இருப்பினுமே குருவின் பார்வை தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராசியில் விழுவதா காரிய அனுகூலங்கள் உங்களுக்கு பொருளாதாரம் மேம்படக்கூடியதாக உண்டு. விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு மதிப்பு மரியாதை கூடி செல்வாக்கு அதிகரிக்கும். முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் வரலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தார் புரிந்து கொண்டு அனுசரணையாக இருப்பாங்க. பரிகாரமாக வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று கருடரை வணங்கி வர வேண்டும். நெய்விளக்கு ஏற்றலாம். தினமும் முன்னோர்களை வணங்க வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் வில்வ இலை சிவனுக்கு சாத்தி வழிபட்டு வருவது உங்களுடைய துக்கங்கள் சந்தோஷங்கள் மாறக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேற்கு தெற்கு திசையில் அனுகூலமாக இருக்குது. குருச்சந்திரன் சுக்கிரன் ஓரைகள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜ யோகம் காத்திருக்கக்கூடிய ஒரு புத்தாண்டாக தான் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சுவாதி நட்சத்திரத்தில் இருப்பதால் ஏராளமான மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த புத்தாண்டு மாற்றங்களை தரக்கூடியதாகவும் முன்னேற்றம் மிக்கதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுவின் பெயர்ச்சி வைத்துதான் இந்த புத்தாண்டு பலன்கள் கணிக்கப்படுகிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பிரதான காலகட்டத்தில் வாழ்ந்த சித்தர்கள் எழுதி வைத்த பாடல்களை பொறுத்து தான் வருடத்தின் முழு வெண்பாவும் அமையும் என பொது பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வருடத்தில் மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். அதே போல் கடினமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே மகத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. துலாம் ராசியில் இந்த புத்தாண்டு மிக சிறந்த பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. எட்டில் மறைந்திருக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு மே பதினொன்றாம் தேதிக்கு பிறகு கட்டாய இடமாற்றம் உண்டாகும். பல ஆண் நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு மிகப்பெரிய நாடுகளுக்கு பயணம் செய்யக்கூடிய யோகம் உண்டாகலாம். பல தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முடிவுகளை எடுத்து உங்களுடைய தொழிலில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. கையில் கட்டுக்கட்டாக பணம் புழங்க போகிற நேரம் இது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதால் புதிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு கை கொடுக்கும். கடந்த ஐந்து வருடங்களில் உங்களுடைய முயற்சிகளில் தோற்று போனவர்கள், மன உளைச்சல்களில் இருந்தவர்கள் மே பதினொன்றாம் தேதிக்கு பிறகு அனைத்து முயற்சிகளையுமே நீங்கள் மேற்கொள்ளலாம். வியாபாரத்தில் முதலீடு செய்யலாம், மண் வாங்கலாம், புதிய முயற்சிகளை நீங்கள் செயல்படுத்தலாம். வாழ்க்கைக்கு நல்லவற்றை அனைத்துமே நீங்கள் செய்யலாம். பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேருவாங்க. கடன் தொல்லைகள் நீங்கும். நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ராசியை குரு பார்ப்பதால் எண்ணமும் மனதும் தெளிவாகும். இந்த ஆண்டு உங்களுக்கு பொற்காலம் இனிவரும் காலங்களில் அமைவது கடினம் என்பதாலும் அனைத்து முயற்சிகளுமே செய்து வரக்கூடிய ஆண்டுக்கான அடித்தளத்தை நீங்கள் அமைத்து கொள்வது நல்லது. பணம், புகழ், செல்வம் என அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஐந்தாம் இடத்துல ராகு அமர்வதால் பிள்ளைகளுடைய விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாகவும் பிள்ளைகளுக்கு தேவையில்லாத மனஸ்தாபம் உண்டாகக்கூடியதாகவும் இருக்குது. குழந்தை பாக்கியத்துக்காக மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வர்களுக்கு சிறு சிறு அசௌகரியங்கள் ஏற்படலாம். குலதெய்வ வழிபாடுகள் தடைப்படும். பனிரெண்டுல இருந்து கேது விலகி லாபஸ்தானத்துல வருவதால பண விஷயங்கள்ல எச்சரிக்கை தேவை. வாயை கட்டுப்படுத்துவது நல்லது. சூழலுக்கேற்ற நடந்து கொள்வது அதிக நன்மைகளை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது. மாணவர்களுக்கு இதுவரை இருந்த பல தடுமாற்றங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். போட்டித் தேர்வுகளில் எழுதுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.